மெர்க்குரி நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நான் யாரை இன்டர்வியூ எடுக்க போறேன்னு தெரியுமா? ஒரு யங் மாமியார் அண்ட் மருமகளை தான். கோபிநாத் சாரே இவங்களை பார்த்துட்டு உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
மதர் டாக்டர் மாதிரி தான் இருக்கீங்க. ரிலேட்டிவ்ஸா?
இல்லை இல்லை.
ஆ சரி, ஓகே. என்ன கொடுக்க போறீங்க? நீங்க எந்த ஊரு?
நேபாள்.
நேபாளா?
காசிப் வேணும்.
காசிப் இது வேணுமா? அது கொடுத்துட்டாங்க.
திருப்பி வாங்கிடலாம் சார்.
அது இல்லை, அது முடியாது. நேபாள்னா அதுக்காண்டி எல்லாத்தையும் கொடுக்க முடியுமா? கம்பெனி சார்பாக நாங்கள் கொடுக்குறோம். இவ்வளோ நல்ல நேர்மையான மாமியாரை நான் பார்த்ததே இல்லைங்க.
எப்படி ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸா ஒரே மாதிரி ட்ரெஸ் கோட் வரைக்கும் மேட்ச் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ஷோல தான் நீங்க ரெண்டு பேரும் எங்க மாமியார் அண்ட் மருமகள்னா இங்க இன்டர்வியூல கூட ஒரே மாதிரி இருக்கீங்க.
கோஇன்சிடென்ட் ஆயிடுச்சு.
இது ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுது, அதான் பிரச்சனையா இருக்குது.
ஆ
So I want her to be my gossip queen again.
சமையல் தெரியாது, அதெல்லாம் தெரியாது அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்களா?
சமையல் தெரியாது சொன்னாங்க. அவங்க அப்பா அம்மா கூட சொன்னாங்க சமையல் தெரியாது.
ம்
அது வந்து அப்புறமா தான் தெரியுது. அந்த அம்மா எழுந்திரவே மாட்டுது, என்ன பண்றது?
எந்திரிச்சாதானே சொல்லி கொடுக்க.
இது மேரேஜ் முன்னாடி நாங்கள் நல்லா பேசிட்டே இருப்போம்.
மேரேஜ்க்கு முன்னாடியா?
ஒன் ஆஃப் என் ஃப்ரெண்டு நானும் ரெண்டு பேருமே கலீக்ஸ், ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அவங்கனால அவங்க இந்த அப்பார்ட்மெண்ட் தான். ஸோ ரெண்டு பேருமே சேம் அப்பார்ட்மெண்ட். அப்படியே கான்டாக்ட் பண்ணி பண்ணிட்டு நார்மல் வாட்ஸ்அப் சேட்டு, இன்ஸ்டாகிராம் ஃபாலோலாம் பண்ணிட்டு, ஸோ ஆல் ஆஃப் சடன் நவம்பரில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நாங்கள் கல்யாணம் பண்ணோம்.
Four years of love.
Ah
So அந்த ஃபோர் இயர்ஸ்லேயே உங்க மாமியார் கிட்ட நீங்க பேசுவீங்க ஃபோன்ல?
ஆமா, அவங்கள கூட நான் இவங்க கூட தான் ஜாஸ்தி பேசிட்டே இருப்பேன், அம்மா கூட தான்.
ஃபோர் இயர்ஸ் கிடையாது.
என்கேஜ்மெண்ட்க்கு அப்புறமா இன்னும் ஜாஸ்தியா பேசிட்டே இருப்போம். ஐ மீன் அவங்களுக்குலாம் அவ்வளோ டைம் கிடைக்காது. நானும் ஆஃபீஸ் ஆஃபீஸ் போனேன்.
ஆட் மயினா எட்டு மாதம் இது என்கேஜ்மெண்ட் இருந்தது.
ஆ ஆ ஃபர்ஸ்ட் டைம் உங்க பையன் வந்து அம்மா நான் love பண்றேன், இதுதான் உங்க என் பொண்ணோட வைஃப்னு
அப்போ டெய்லி பேசிட்டு இருந்தேன்.
அவங்க சொல்ல நான் தான் ஆக்சுவலி இவங்களுக்கு வந்து என்னன்னா, நான் ஒரு வாட்டி ஸ்மைல் பண்ணேன்.
சொன்ன.
ஸோ இவங்க தான் போயிட்டு என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, கிட்ட சொன்னாங்க, இல்லை இந்த பொண்ணு நல்ல பொண்ணு. ஸோ அது டைம் நாங்கள் வந்து ஆல்ரெடி love ல இருந்துட்டு இருந்தோம்.
ஓ ஓ ஓகே. ஆ
ஸோ இவங்களுக்குலாம் யாருக்குமே தெரியல. ஆனா அது கோஇன்சிடென்ட். அதுக்கப்புறம் அக்ஷயா சொன்னாங்க வீட்டுல எல்லாருக்குமே இது மாதிரிலாம் இருக்குது.
பொண்ணு நல்லா இருக்குன்னு அது யார் உன் ஃப்ரெண்டான்னு கேட்டேன். அவரு எனக்கு யாரு நான் அவ பார்க்கல, நான் மட்டும் பார்த்தேன். அவருக்கு கீழே வரும்போது நான் பார்த்தேன், இந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு சொன்னேன். நான் எப்படி மனசுல நினச்சேன், நான் அவங்க கிட்ட சொல்லலைன்னா இந்த பொண்ணு நான் மனசுல நினச்சிட்டேன். அது அப்புறமா பார்த்தா தான் இந்த மாதிரி தான் பொண்ணு, இது பொண்ணு தான் இருக்கு, அவ love பண்றான்னு எனக்கு தெரியாது. அப்புறமா தான் தெரிஞ்சு.
இப்போ ஆஃபீஸ்லலாம் எல்லாரும் பார்த்துட்டு காசிப் குயின் அப்படிலாம் ஒரு கப் கொடுத்துட்டீங்க. ஆஃபீஸ்ல எல்லாரும் கேட்பாங்களே, என்னப்பா ஆஃபீஸ்னாலே setup for gossiping.
அதுதான் நான் sleeping beauty சொல்லிட்டனாலதான் எல்லாரும் சிரிக்கிறாங்க.
So ஸோ ஆஃபீஸ்ல எல்லாம் கேட்குறாங்க, என்னப்பா நீங்க ஒரு sleeping beauty.
ஆ two three பேர் மற்றபடி அவ்வளோ தெரியல.
ஆ
Because எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் ஒரு எயிட் மெம்பர்ஸ் கிட்ட தான் இருப்போம்.
ஆ ம் ம் ஏதாவது ப்ரிவிலேஜ் அதிகமா இருக்கு மம்மா பாய்ன்றதுனால யோசிச்சிருக்கீங்களா? அவருக்கு அவரு பயங்கரமா இது பண்றாங்க.
ரொம்ப செல்லம் கொடுக்குறாங்க.
ஆ
ஒரே செல்லம். ஆ இப்போ அக்ஷய் பேர், அக்ஷுன்னு கூப்பிடுவாங்க.
ஆ.
அக்ஷு இது இப்படி பண்ணிக்கோ. நான் ஐ மீன் சில டைம் அவங்க வந்து ஃபீட் பண்றாங்க, அவ்வளோ அவ்வளோ செல்லமா இருக்கிறாங்க.
இந்த மாதிரி கூட சொல்லுவாங்க, நான் கூட ஒரு பொண்ணு தான் உங்களுக்கு, எனக்கு கூட இப்படி சொல்லி கொடுங்கன்னு. அவங்ககிட்ட பேசுறீங்களா, என்கிட்ட கூட பேசுங்க இந்த மாதிரின்னு.
அதான் அங்கதான் கிளாஷ் ஆகும். அவங்க கூட மட்டும் ஒரே சாஃப்டா. இப்போ அவங்க கத்துனா கூட இவங்க சாஃப்டா பேசுவாங்க. நான் மட்டும் கொஞ்சம் ரைஸ் ரைஸ் பண்ணிட்டா நான் மாமியார் உனக்கு தெரியாதா, நான் அப்படி ஒரு திங்கிங் வரும்.
அவங்க ஆக்சுவலா உங்ககிட்ட மருமகளா இருக்கிற ஒரு டாட்டரா பாத்துக்கோன்னு தான் கேக்குறாங்க.
ஆமா, மெயின் அதான்.
யா, she ஆ சரி, உங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டு பேசிடலாமா?
ம்.
அவர் என்ன ஃபீல் பண்றாரு தெரியணும்ல. ஓகே, அவரை இன்வைட் பண்ணிடலாம்.
ம்.
Hi mister Akshay. So இப்போ ரெண்டு சைட் பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு பேருக்கு நடுவுல உட்காந்துருக்கீங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. எப்படி உங்க ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்றீங்க?
பேலன்ஸ் அவங்க பண்ணல, என்ன நான் அவங்க தான் என்ன பேலன்ஸ் பண்ணுறாங்க.
ஓ அப்படியா?
நியூட்ரலாக நான் இருக்கிறது வந்து நியூட்ரல்.
ஆ.
நான் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் கேட் போட்டால் இவங்க செகண்ட் கேட் போட்டாலும் நான் நியூட்ரலில் வந்து நிற்பேன், அவ்வளோதான்.
ஓ, எப்படி இருக்கு நீயா நானா போயிட்டு வந்த அப்புறம் சொல்றாங்களே, ஏய் உங்க ஒய்ஃபை பார்த்தோம், உங்க அம்மாவை பார்த்தோம், நல்லா பேசிட்டு இருந்தாங்க அதெல்லாம்.
அமேசிங், அமேசிங் ஃபீலிங். அது சூப்பர் ஃபீலிங்காக இருந்தது.
ஆ.
Because எங்கள் சைட்லேருந்து யாருமே வந்து இப்போ இப்போதைக்கு டிவியில் போனதில்லை.
ஆ. ஆ.
Meanwhile my sister was also in the same show.
Okay.
அதே ஷோவில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்தது.
ஆ.
எவ்ரி ஒன் நோஸ், எல்லாமே எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். My mother, my wife, my sister எல்லாரும் வந்து அதே ஷோவில். Great opportunity for us to join the.
வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க? நான் இது பேசினேன், நான் அது பேசினேன், உனக்கு தெரியுமா அக்ஷய்?
ரெண்டு பேருக்கும் ஒரு நல்லா, நான் இவங்க கேட்க இவங்ககிட்ட கேட்கும்போது மம்மி இந்த மாதிரி சொன்னாங்க என்னை பற்றி, மம்மி அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
மம்மி கிட்ட சொன்னா இவ பாருடா அங்கே போயிட்டு என்னென்னமோ சொல்லியிருக்கா, அது இதுன்னு சும்மா ஏதோ சொல்லியிருக்காங்க
ஆ. love மேரேஜா நீங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஸோ உங்க love
அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆ ஆமாம், அப்படிதான்.
ஃபோன்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அது
எப்படி உங்க love ஸ்டோரியை சொல்லுங்க, like how you fell in love with her.
எப்படி சொல்கிறதுன்னே புரிய மாட்டேங்குது. One of my mutual friends, இவங்க கொலீகும் என்னோட வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன். He used to be in same apartment, but now he's not there in the same apartment.
ம். ம்.
ரெண்டு பேரும் இருக்கும்போது அவன் ஒரு வாட்டி சும்மா என்கிட்ட சொன்னான், என் ஆஃபீஸில் கூட ஒரு நல்ல பொண்ணு இருக்குடான்னு.
ம். ம்.
I like காட்டுறா, ஃபோட்டோ காட்டுங்க பார்க்கலான்னு.
ஆ. ஓ, சொன்னோனே போட்டோ கேட்டுட்டீங்க.
தென் ஃபோட்டோ காட்டி எப்படி இருக்காங்க பார்க்கணும், ஒரு க்யூரியாசிட்டி இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தென் ஒரு ஃபோட்டோ காமிச்சதுக்கப்புறம் ஓகேடா நானும் நம்பர் நம்பர் கேளு நான் பேசணும்னு.
ஆ ஆ
இல்லை இல்லை அதெல்லாம் முடியாதுன்னு.
ஆ ஆ
ஸ்லோலி கிராஜுவலி நானே அவகிட்ட சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு சொன்னால் நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன், ஓகேனா நான் உனக்கு நம்பர் தரேன்னு.
ஆ ஆ ஆ ஆ
தென் ஓகே, தென் அப்ரோச் பண்ணா she asked me, என்னோட ஃபோட்டோ கேட்டாங்க, எப்படி இருக்க பார்க்க. ஓ ஓகே, அப்பியரன்ஸ் வைஸ் ஓகேனா நான் பேசுகிறேன்.
ஆ ஆ
Then it started with Instagram handle, இன்ஸ்டாகிராமில் போய் பேசினோம்.
ah
அதுக்கப்புறம் slowly WhatsApp video calls, chats எல்லாம் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கிராஜுவலாக நாங்கள் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இதில் போயிட்டோம்.
ah ah ah. When the moment you feel that like she is my girl, ஏன்னா appearance பார்த்து வரும்போது just an attraction and crush. When you feel is like she is my girl அந்த மாதிரி.
Particularly uh, on seventeenth of November twenty nineteen, uh, on our birthday, uh, first time அவங்கள வந்து நான் மீட் பண்ணிட்டு அவங்களுக்காக பர்த்டே கேக்கில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம்.
ah. ம்.
என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு கூட இருந்தான்.
ஆ. ஆ.
Then all of a sudden what happen, like இவங்க எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் மீட்டில் ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க.
ஆ.
எங்கள் மிஸ்ஸஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம்லேயே ஹக் பண்ணிருக்கோம் நாங்கள்.
ஆ, okay.
Okay, that was an very different moment for me. That time I have decided, yeah, yes, that fire as well as the butterflies, butterflies inside me grown up.
That the moment you get that fire, whatever it may be. Okay. Ah. How you just go and just hugged him? Naturally ஒரு ஜெஸ்டரா போயிட்டீங்களா, or else you feel like he's my man அந்த மாதிரி ஏதாவதா?
Some good feeling.
Oh, you oh.
No, no, exactly. I will I will tell you the truth.
Okay.
That is also there no.
இது வந்து அவங்க கையில வந்து ஸ்வெட்டிங் அதிகமாக வரும்.
Okay.
Okay, கையிலயோ கால்லயோ ஸ்வெட்டிங் அதிகமாக வரும்.
Okay.
சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ல எப்படி கையில வந்து ஸ்வெட்டிங்கோட கொடுக்குறது,
இன்னும் கூட இப்போ கூட இருக்கு.
Okay.
அதனால போய் ஹக் பண்ணிக்காங்க.
அது கூட ஒரு ஸ்பார்க் தான். ஓகே. ஆ.
பைக் ரைடும் போனோம். அதுலயும் என் ஃப்ரெண்டு கூட தான் நான் உட்காரணும். Because I know him.
ah, ah.
நான் அன்னைக்கு தான் இவங்கள ஃப- இது பார்க்க போறேன்னு இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு எனக்கு. ஆனா நான் உட்கார்ந்த இவங்க கூட தான்.
நல்லா பில்ட் ஆச்சு, ஒரு நல்ல ஒரு மேரேஜ். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அக்ஷய்க்கு எப்படி ஃபீல் ஆகுது? Okay, I choose the right ஒரு ந- நல்ல கேர்ள் பார்த்துட்டேன். ஸோ என் ஃபேமிலிலையும் வந்துட்டாங்க, இப்போ நல்ல பாண்ட் இருக்கு ரெண்டு பேருக்கும். So how you feel now?
இப்போதான் ஒரு ப்ராப்பர் ஃபேமிலியாக ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கேன். ப்ளஸ் ஃபேமிலி வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு இப்போதான்.
Okay.
எக்ஸாக்டாக இப்போ ஹாப்பியாக இருக்கு ஆக்சுவலி.
So okay, உங்க மதர் இன் லாவோட கனெக்ட் பண்ணி பேசிக்கலாம். Okay, thank you Akshay. So உங்க mother in law and daughter in law பார்த்தோம். இப்போ கஞ்சன் மேம் நம்ம கூட சேர்ந்துருக்காங்க. ஸோ இவங்க உங்களோட மதர் இன் லா. எனக்கு அப்படியே இந்த ஃப்ரேம் பார்க்கும்போது ஒரு த்ரீ ஜென்ரேஷன்ஸ் தெரியுது. அவங்க சொன்னாங்க, என் மதர் என் மதர் இன் லா வந்து என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, அவங்க வந்து ரொம்ப ஜாலியா இருப்பாங்க அந்த மாதிரி. உங்க மதர் இன் லா எப்படி இருந்தாங்க? உங்க மாமியார் உங்ககிட்ட எப்படி இருந்தாங்க?
எங்கள் மாமியார் ரொம்ப கோவக்காரமாக இருந்தாங்க. அந்த ஃபோட்டோவில் இருந்து பாருங்க.
ம்.
அவங்க ரொம்ப கோவக்காரமாக இருக்கும்.
ஆ.
நாங்கள் பயப்படுவோம். நம்ம எங்கே போனால் கூட அவங்க டைம் சொன்ன மாதிரி டைம் வரலன்னா அவங்க கத்திக்கிட்டே இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ. யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது என் மாமியாரும் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கலாம் என்கிட்ட?
வரும் ஒரு ஒரு நேரத்தில் மனசில் வரும் கொஞ்சம், அப்புறம் சொல்ல மாட்டோம் எதுவுமே.
ஆ. ஆ, ஆ. ஆனா தோணும்.
கொஞ்சோண்டு எப்போவுமே வந்துடும்.
அ, ஆ, வந்துரும்.
இவங்க கிட்ட ஜாஸ்தி தான். எனக்கு ஏதாச்சும் இருந்தா மொ முதல்ல அவங்க கிட்ட சொல்லுவேன். அதுக்கப்புறம் மம்மி. மம்மினா ஓகே அப்படி. அவங்கன்னா கொஞ்சம் இன்னும் செல்லமா சொல்லுவாங்க.
இந்த டோட்டல் ஃப்ரேம் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதே மாதிரி உங்க ஃபேமிலி இப்படியே ஹாப்பியா போகணும், லைக் டச் வுட் நிஜமாவே. ஸோ அடுத்தடுத்த generation you should start that, இந்த மாதிரி அழகா கொண்டு போகணும். I just have good wishes to you. So thank you.
Thank you.
Yeah.
Thank you.